அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இவ பேர் அம்முங்க. இறந்து ஒரு மாதமாச்சு. ஆனால் இதை பார்க்குறப்ப மெய் சிலுக்குதுங்க. இன்னும் மனிதம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குதுன்னு சொல்லணும். எத்தனையோ வாயில்லா ஜீவன்களை கொடுமைப்படுத்தி ரோட்டில் போட்டு தன்னோட வரப்பு குழந்தைக்கு அடிபட்டாலும் கூட அதை வெளியில் விடுற இந்த மனிதர்களுக்கு இடையில் இந்த சகோதரி பாருங்களேன், ஒரு ஆளாக இருந்து இத்தனை வேலை செஞ்சு அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த குழந்தைய தன்னோட குழந்தையா பாவிச்சு வளர்த்ததுனால தான் இவ்வளோ ஒரு இது செய்ய முடிஞ்சது. இது எல்லாராலும் செய்ய முடியாதுங்க. அதாவது இதுக்காக நாம் வந்து ஒரு மனசு இருக்கணும். அந்த மனசு அந்த சகோதரிக்கிட்ட இருந்திருக்கு. தன்னோட குழந்த 4 வயசில் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த குழந்த வந்து தவறிடுச்சு. அது தன்னோட குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிறது இல்லாமல் தன்னோட குழந்தைக்காக ஒரு கல்லறையும் கட்டி அதை வந்து டெய்லி அதுக்கு சாமி கும்பிட்டுருக்கேன்னு சொல்கிறப்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா குழந்தைகளுக்கும் இது மாதிரி ஒரு தாய் அமைஞ்சா எப்படி இருக்கும்? இந்த உலகம் மாறணும், மாற்றம் வரணும்.